வணக்கம். இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட முதல் இந்திய இராணுவ வீரர் K.M. விநாயகம் இராணுவ பொறியியல் கல்லூரியில் படித்தவர். இந்திய விஞ்ஞானியும் குடியரசுத் தலைவருமாக இருந்த doctor A P J Abdul Kalam அவர்களால் கௌரவிக்கப்பட்ட ஜூனியர் கமிஷன்டு ஆபீசராக பணியாற்றியவர்.
விநாயகம், திருக்கரணை கிராமம், செங்கல்பட்டு மாவட்டம், தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். பதினைஞ்சாவது இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்காக போட்டியிட வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
கார்கில் போர் வெற்றிக்கு பணியாற்றிய இராணுவ வீரர். கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை விடுவதிலும் ஏழு அண்டை நாட்டு எல்லைகளிலும் பணியாற்றிய இராணுவ வீரர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சென்னை கொளத்தூர் பதிமூணாவது சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகிறார். அரசியல்வாதிகளை குறை சொல்ல வரவில்லை. இவருக்கு சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் இல்லை. வாக்குறுதிகள் கொடுத்துவிட்டு ஏமாற்றும் அரசியல்வாதியும் இல்லை. மக்கள் பணியை மகத்தான பணி என்று எல்லை பணியில் இருந்தவர் இன்று மக்கள் பணியில் சேவை செய்ய போகிறார்.
போட்டியிட வந்திருக்கிறேன்.
இயற்கை சீற்றங்களை காக்கும் பொழுது இராணுவ வீரன் தெய்வமாகிறான். ஆழ்துளை கிணற்றில் குழந்தை விழுந்தாலும் சுரங்கப்பாதையில் தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டாலும் காப்பாற்றுவதற்கு மட்டும்தான் இராணுவம் தேவைப்படுகிறது. அன்று மட்டும்தான் இராணுவத்திற்கு அவ்வளவு மரியாதை கொடுக்கிறார்கள் நம் தமிழக மக்கள். புயல் வந்தால் காப்பாற்ற இராணுவம் தேவை. வெள்ளம் வந்தால் காப்பாற்ற இராணுவம் தேவை. அண்டை நாடுகளிடமிருந்து தேசத்தை காக்க இராணுவம் தேவை. தீவிரவாதிகளிடமிருந்து நாட்டு மக்களை காக்க இராணுவம் தேவை. ஏனென்றால் லஞ்சம் வாங்காமல் வேலை செய்யக்கூடியவர்கள் இராணுவ வீரர்கள் மட்டும்தான். நாம் சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சுதந்திரம் சாமானிய மக்களுக்கு கிடைத்ததா? யோசித்து பாருங்கள். இல்லவே இல்லை. மக்களின் வாழ்வாதார பிறப்புரிமைகள், கல்வி, கோவில்களில் வண்டி பார்க்கிங், மின்சாரம், வீட்டு வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, குப்பைக்கு கூட வரி, சுத்தமான சுகாதாரம் இல்லை, விவசாய பொருட்கள், கோவில்களில் சிறப்பு தரிசனம், இப்படியாக வசூலித்து வசூலித்து மக்களை அடிமைகளாக்கி வைத்துள்ளனர்களே தவிர சுதந்திரம் முழுமையாக மக்களுக்கு சென்றடையவே இல்லை. ஒரு முறை இந்த இராணுவ வீரனை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுங்கள். கொள்ளை அடிப்பவர்களை இல்லாமலேயே செய்து விடுவார். மகாத்மா காந்தி, நேதாஜி, தீரன் சின்னமலை, மருது சகோதரர்கள் போன்ற சுதந்திர போராட்ட தியாகிகளால் பெற்றுத்தந்த இந்த சுதந்திரம் முழுமையாக மக்களுக்கு கிடைக்க செய்ய வேண்டும். அரசியல்வாதிகள் எடுக்கும் சத்திய பிரமாணங்கள் நாம் கொடுக்கும் மனுக்களைப் போல குப்பைக்குத்தான் செல்கிறது. ஒவ்வொரு இராணுவ வீரனும் எப்படி சத்திய பிரமாணம் எடுக்கிறார்கள் தெரியுமா? தனது இடது கையில் துப்பாக்கி ஏந்தி வலது கையை இந்துக்களின் பகவத்கீதை, கிறிஸ்தவர்களின் பைபிள், சீக்கியர்களின் ஆதி கிரந்த், முஸ்லிம்களின் குரான் ஆகிய நான்கு புனித நூல்களின் மீது கை வைத்து தேச மண்ணுக்காக உடல் தியாகம், தேச மக்களுக்காக உயிர் தியாகம் தருகிறேன் என்று சத்திய பிரமாணம் எடுத்து எல்லையில் நிற்கிறார்கள். ஓய்வு பெற்ற பின்னும் இந்த சத்திய பிரமாணத்தையே வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வாழ்ந்து முடிக்கிறார்கள். இராணுவ வீரர்கள் எப்படி மண்ணையும் மக்களையும் காக்க பணியாற்றினார்களோ அதே போல கொளத்தூர் தொகுதி முன்னுதாரணமாக அதிரடி மாற்றங்கள் தர மக்களுக்கு சேவை செய்ய ஒரே ஒரு வாய்ப்பு கேட்கிறார்.
K.M. விநாயகம் அவர்கள். மறந்து விடாதீர்கள். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியின் போது நம் ராணுவ வீரர்களை நாம் எப்படி கொண்டாடினோம்? அதே போல் நன்கு சிந்தித்து பாருங்கள். விக்கிரவாண்டி தொகுதியில் நந்தன் கால்வாய் திட்டம் எப்படி நாசமாய் கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் எழுபது பேரை பலி கொண்ட கள்ளச்சாராயம். ஈரோடு கிழக்கு தொகுதி மஞ்சள் மாநகரம் என்று பெயர் பெற்றது இன்று கேன்சர் மாநகரமாக மாறி கேன்சர் தொகுதியாகும் நிலையில் உள்ளது. இருபத்தி ரெண்டு பேரை பலி கொண்ட மரக்காணம் கள்ளச்சாராயம். இது மட்டுமா? வாக்களிக்கும் மக்களை கஞ்சா மது போதை கொடுத்து மனித இனத்தையே சிந்திக்க விடாமல் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாது இன்று தமிழ்நாடு கிட்னி திருடும் மாநிலமாக பெயரெடுத்து உள்ளது. இப்படியே போய்கொண்டிருந்தால் தமிழகம் பாதுகாப்பற்ற மாநிலங்களில் முதல் மாநிலமாக இருக்கும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொளத்தூர் தொகுதியில் முன்னாள் ராணுவ வீரர் K.M. விநாயகம் அவர்கள் போட்டியிட உள்ளார்.
என் பேர் மதுரை விநாயகம்.
மறந்து விடாதீர்கள்.
நான் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர் கையால்.
இன்றைய தீர்ப்பு நாளைய வெற்றி. உங்களின் ஒரு விரல் தீர்ப்பை மறந்து விடாதீர்கள்.
விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த விநாயகம் என்ற ராணுவ வீரர் பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை.
K.M. விநாயகம் ராணுவ வீரனுக்கு ஓட்டளியுங்கள், வாக்களியுங்கள், தேர்ந்தெடுங்கள்.